ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாவே இல்லைங்க. அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நான் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. இல்லை, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நானும் நிறைய வீடியோஸ் எடுத்து போடுறேன். ஒரு வீடியோஸ்க்கும் வந்து வியூவர்ஸ் போகிறதில்ல. இதே கற்கா முறுக்கா கஸ்கா முஸ்கான்னு எல்லாரும் வந்து வீடியோ போடுறாங்க. அதுக்கெல்லாம் மட்டும் வியூவர்ஸ் போகுது, வியூவர்ஸ் அள்ளிட்டு போகுது, 1 லட்சம் போகுது. வித்தின் ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ள, அதாவது 30 மினிட்ஸ், 30 நிமிஷம், 40 நிமிஷத்துக்குள்ளே 1 லட்சம் வரைக்கும் வியூவர்ஸ் போகுது. நாங்கள் உசுரை கொடுத்து மேக்கப்பை போட்டு இடத்த பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்போம். அப்பா வருவாங்க, அம்மா வருவாங்க, பாப்பா வருவாங்க. அப்படியே கூச்சப்பட்டு வீடியோவை கட் பண்ணிவிடுவோம். இவ்வளோ போராடி நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் மக்கள் மத்தியில். ஆனால் ஒரு மரியாதை இருக்கா? யோ யூடியூப்காரா, உனக்கெல்லாம் என்ன ஆச்சு? மரியாதையாக என் லைவ் என்னோடய சேனலுக்கு வந்து வியூவர்ஸ் கொடு சொல்லிட்டேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், போடுறதே வியூவர்ஸே வர்றது கிடையாது. அதை அன்னபூரணி அம்மாவா யார் அவங்க, அவங்கெல்லாம் வந்து வீடியோஸ் போடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்பிட்டு மூட நம்பிக்கையெல்லாம் நம்பிட்டு போகிறீங்க. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்கன்னா சப்போர்ட் பண்ணால் குறைஞ்சா போயிடுறீங்க. வியூவர்ஸ் கொடுங்க யூடியூப்லேருந்து. ஹலோ யூடியூப்காரர், உங்களுக்கு தான் இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ. மரியாதையாக என்னோடய சேனலுக்கு வந்து வியூவர்ஸ் கொடுங்க. நானும் 2.5 வருஷமாக உசுரை கொடுத்து போராடி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், வியூவர்ஸே வரல. இந்த சாதனா ஆண்டி போட்டால் வியூவர்ஸ் போகுது, சூர்யா ஆண்டி போட்டால் வியூவர்ஸ் போகுது, அவங்கவுங்கெல்லாம் போடுறாங்க, வியூவர்ஸ் போகுது. எங்களை மாதிரி கருப்பாக இருக்கிறவங்க வீடியோஸ் போட்டால் வந்து லைக் வராதா, வியூவர்ஸ் வராதா? எல்லாம் அப்படியே சாதாரணமாக எடுத்து போடுறாங்க, அதுக்கெல்லாம் வியூவர்ஸ் கொடுக்குறீங்க. எங்களுக்கு வியூவர்ஸ் கொடுத்தா என்ன? நாங்களும் கஷ்டப்பட்டு தானே டேட்டா போட்டு தானே வியூவர்ஸ் போடுறோம். உங்கள் வீட்டு காசை நாங்கள் ஒன்றும் வீடியோஸ் போடல, எங்கள் காசை போட்டு தான் மாதம் மாதம் ஈஸி பண்ணி, அதுக்கு வேறு லைவுக்கு தனியாக ஒரு 3 வீடியோஸ் எடுத்து போட்டாலே, ஷார்ட்ஸ் போட்டாலே டேட்டா குறைஞ்சி போயிடுது. அதுக்கு தனியாக வந்து ஈஸி பண்ண வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன், எங்கள் பாட்டி பார்த்துட்டு போகுது. அப்போ அது என்ன நினைக்கும், இது என்ன இது ஃபோனை வச்சு தனியாக பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைப்பாங்க எங்கள் பாட்டியம்மா. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளோடு நாங்கள் வந்து வீடியோஸ் போடுறோம். ஒழுங்கு மரியாதையாக வந்து வீடியோ என்னோடய வீடியோஸ்க்கு வியூவர்ஸ் கொடுங்க யூடியூப்காரரே. அடுத்து வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் என்னை எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களாம் எதுவும் நான் சொல்ல போகிறதில்ல. பார்க்குறவங்க என்னோடய வீடியோஸை வந்து மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.